வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளால் ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் எழுபத்தி நான்காவது சர்க்கம், பரசுராமரை எதிர்கொள்ள. அன்றிரவு கழிந்ததும் மாமுனிவர் விஸ்வாமித்திரர் ரகுகுல குமாரர்களை ஏராளமான ஆசி மொழிகளால் வாழ்த்திவிட்டு இரு மன்னர்களிடமும் விடைபெற்று கொண்டு வடக்கிலுள்ள மலையை நோக்கி புறப்பட்டு சென்றார். விஸ்வாமித்திரர் சென்றவுடன் மிதிலை மன்னர் ஜனகரிடம் தசரத மன்னர் விடைபெற்று கொண்டு அயோத்தியை நோக்கி விரைவாகச் சென்றார். தன் பட்டணத்திற்கு செல்லும் அவரை சிறிது தூரம் வரை விதேக மன்னர் பின்தொடர்ந்து சென்றார். பெண்களை கணவர்களுடன் அனுப்பி வைக்கும் போது விதேக நாட்டின் அரசர் ஏராளமான ஸ்ரீதனம் கொடுத்தார். பல லட்சக்கணக்கான பசுக்களையும் சிறந்த கம்பளிகளையும் கோடிக்கணக்கான வெண்பட்டு ஆடைகளையும் தெய்வீக வடிவுடைய நான் நன்கு அலங்கரிக்கப்பட்ட யானை, குதிரை, தேர், காலாட்படைகளையும் குற்றவேல் செய்யும் ஆண் பெண் பணியாளர்களையும் குற்றேவல் செய்யும் ஆண் பெண் பணியாளர்களையும் கன்னிகையின் பிதாவான ஜனகர் அவர்களுக்கு கொடுத்தார். வெள்ளி, தங்கம், முத்து, பவளம் முதலியவற்றையும் மிக்க மகிழ்ச்சியுடன் ஸ்ரீதனமாக கணக்கில்லாமல் கொடுத்தார். ஏராளமான பொருட்களை கொடுத்து தசரதரை வழியனுப்பிவிட்டு மிதிலை மன்னர் மிதிலையில் தன் அரண்மனைக்குள் பிரவேசித்தார். அயோத்தியின் அதிபதி பெரும் புகழ் கொண்ட புத்திரர்களுடன் எல்லா முனிவர்களையும் முன் வரிசையில் நிறுத்தி சேனை பரிவாரங்களுடன் பயணத்தை தொடர்ந்தார். முனிவர் கூட்டத்துடனும் ராகவனுடனும் சென்று கொண்டிருந்த தசரதரை நாலா பக்கங்களிலிருந்தும் கோரமான ஒலிகளை எழுப்பி பறவைகள் எச்சரித்தன. பூமியில் சஞ்சரிக்கும் விலங்குகள் வளமாகவே சென்றன. இவைகளை பார்த்துவிட்டு அரசரில் புலிநிகர் தசரதர் வசிஷ்டரை கேட்டார். பறவைகள் பயங்கரமாக அமங்கலமாக கூவுகின்றன, விலங்குகளும் வளமாக செல்கின்றன. என்னுடைய மனம் நடுங்குகிறது, மார்பு படபடக்கிறது. இது எதனால்? மன்னர் தசரதனின் இந்த பேச்சை கேட்டு மா முனிவர் ஆறுதலான வார்த்தைகளை கூறினார். இதற்கு, இந்த சகுனங்களுக்கு என்ன பலன் என்பதை கேளுங்கள். பறவைகளின் ஒளிக்குறிப்பிலிருந்து தெய்வ சங்கல்பத்தின்படி பயங்கரமான அபாயம் காத்து கொண்டிருக்கிறது என்றும், விலங்குகளின் நடவடிக்கையிலிருந்து அந்த அபாயம் நீங்கிவிடும் என்றும் புலப்படுகிறது. எனவே நீங்கள் மனக்கலக்கத்தை விட்டுவிடுங்கள்.
அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே பூமியை நடுங்கச் செய்து கொண்டும் பெரிய பெரிய மரங்களை கீழே சாய்த்து கொண்டும் கட்டுக்கடங்காத பேய்க்காற்று அங்கே ஏற்பட்டது. என்ன ஆச்சரியம்! சூரியன் இருளால் மறைக்கப்பட்டான். திசைகள் எல்லாமே இல்லாமற் போய்விட்டன. அந்த படைகள் எல்லாம் புழுதியால் சூழப்பட்டு மறைக்கப்பட்டதாயிற்று. வசிஷ்டரும் மற்ற முனிவர்களும் மன்னரும் அவருடைய புதல்வர்களும் மட்டுமே அங்கே சுய உணர்வோடு இருந்தார்கள். மற்றவையெல்லாம் சுயநினைவு இழந்தன. பயங்கரமான அந்த இருளில் சாம்பல் பூசப்பட்ட அந்த படை பயங்கரமான தோற்றத்துடன் ஜடாமுடி தரித்து அரச குலத்தை அழிப்பவரான பிருகுவம்ச தோன்றல் சமதக்னியின் குமாரரை பார்த்தது. கைலாச மலை போல் எதிர்கொள்ள முடியாதவர், காலாக்னியைப் போல் பொறுக்க முடியாதவர், கொழுந்துவிட்டெரியும் நெருப்பைப் போல் தேஜஸின் பேரொளியால் பாமர ஜனங்களால் கண்ணால் பார்க்க ஒண்ணாதவர், தோளில் கோடாரி மற்றும் மின்னற் கூட்டம் போல் பளீரிடும் வில், திரிபுரங்களை எரிப்பதற்காக புறப்பட்ட பரமசிவன் போல் கையில் சக்திமிக்க அம்பு, இவ்வாறு பயங்கரமான தோற்றம் கொண்டு கொழுந்துவிட்டெரியும் நெருப்பை போன்று ஜொலிக்கும் அவரை பார்த்ததும் மந்திர ஜப ஹோமத்தில் ஆழ்ந்து ஈடுபட்டவர்களான வசிஷ்டர் முதலிய அங்கிருந்த முனிவர்கள் அனைவரும் தமக்குள் மெதுவாக பேசிக்கொண்டார்கள். தன்னுடைய தந்தை கொல்லப்பட்டதால் பழிக்கு பழி வாங்கி கொண்டிருக்கும் இவர் சத்திரியரை, தசரதரின் குடும்பத்தினரை கொல்வதற்காக வந்திருக்கிறாரோ என்னவோ. முன்பே இவர் சத்திரியர்களை வதம் செய்து கோபத்தை ஒழித்து விட்டவர், வெறுப்பை விட்டுவிட்டவர். மறுபடியும் சத்திரியர்களை கொல்வது என்பது இவருடைய நோக்கமாக இருக்க முடியாது. இவ்வாறு தாங்களுக்குள் பேசிக்கொண்டபின் அதிதி பூஜைக்குரிய அர்க்கியம் பாத்தியம் எடுத்துக்கொண்டு பார்ப்பதற்கு பயங்கரமாக இருக்கும் அவரை ராமா ராமா என்று அன்பொழுக அழைத்த வண்ணம் முனிவர்கள் அவரிடம் வந்தார்கள். பராக்கிரமசாலியான அவர் முனிவர்களால் அளிக்கப்பட்ட உபசாரத்தை ஏற்றுக்கொண்டபின் தசரதராமனை பார்த்து சமதக்னி மைந்தரான பரசுராமர் பேசலுற்றார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் எழுபத்தி நான்காவது சர்க்கம் முற்றிற்று. சர்க்கம் எழுபத்தி ஐந்து. வைஷ்ணவ வில்லின் மகிமை. தசரத ராமா, வீரனே, உன்னுடைய அற்புதமான ஆற்றலை பற்றி கேள்விப்பட்டேன். சிவவில்லை முறித்த வரலாற்றையும் விவரமாக தெரிந்து கொண்டேன். வில்லை முறித்தல் என்ற உன்னுடைய செயல் மிகவும் ஆச்சரியகரமானது, சிந்தித்து பார்க்க முடியாதது. அதை கேட்டுவிட்டுத்தான் மங்களகரமான இன்னொரு வில்லை எடுத்துக்கொண்டு நான் இங்கே வந்திருக்கிறேன். மிகவும் அஞ்சத்தக்கதும் சமதக்னியால் கொடுக்கப்பட்டதுமான இந்த பெரிய வில்லை வளைத்து நாணேற்றி உன்னுடைய சொந்த பலத்தை எனக்கு காட்டு. இந்த வில்லில் நாணேற்றுவதில் உன் தோள் திறமையை கண்ட பின்னர் இருவரிடையே போர் என்ற முறைப்படி நான் உன் வீரத்தை அங்கீகரிப்பதைப் போல உன்னுடன் தனி ஒருவனாக போரிடுகிறேன். அவருடைய அந்த சொற்களை கேட்ட அரசர் தசரதர் கவலை தோய்ந்த முகத்துடன் இரங்கத்தக்கவராய் கைகளை கூப்பிக்கொண்டு வேண்டினார். சத்திரியர்களின் மேலிருந்த கோபத்தை அழித்து விட்டீர்கள். தாங்கள் அந்தணர், மிக்க புகழ் பெற்றவர். சிறுபிள்ளைகளான என் புதல்வர்களுக்கு தாங்கள் அபயம் அளிக்க வேண்டும். வேத பாராயணத்தையே வாழ்க்கை நெறியாக கொண்டிருக்கும் பிருகுமுனிவரின் குலத்தில் தோன்றியவர். தாங்கள் இந்திரனிடம் வாக்குறுதி தந்து ஆயுதங்களை துறந்து விட்டீர்கள். அறநெறியையே பின்பற்றி நடக்கும் தாங்கள் காசியப்பருக்கு இந்த பூதளத்தை தந்துவிட்டு மகேந்திரமலையிலுள்ள காட்டை வாசஸ்தலமாக கொண்டீர்கள். மா முனிவரே, தாங்கள் என்னை அடியோடு ஒழிப்பதற்காக வந்திருக்கிறீர்கள். ராமன் ஒருவன் மட்டும் கொல்லப்பட்டால் நாங்கள் யாரும் உயிர் பிழைத்திருக்க மாட்டோம். இவ்வாறு தசரதர் சொல்லிக் கொண்டிருப்பதையெல்லாம் பராக்கிரமசாலியான பரசுராமர் செவியில் ஒரு துளி கூட ஏற்றுக்கொள்ளாமல் ராமனை நோக்கியே பேசிக்கொண்டிருந்தார். மிக உயர்ந்த தெய்வீகமான உலக புகழ்பெற்ற உறுதியான ஆற்றல் மிக்க முதன்மையான நன்கு வடிவமைக்கப்பட்ட இரண்டு விற்கள் முன்னர் விஸ்வகர்மாவினால் செய்யப்பட்டன. அதில் ஒன்றை போர் செய்வதில் விருப்பமுள்ள முக்கண்ணரிடம் தேவர்கள் கொடுத்தார்கள். மா மனிதனே, எந்த வில் உன்னால் ஒடிக்கப்பட்டதோ அதுதான் பரமசிவன் முப்புரங்களையும் எரித்த வில். எவராலும் நெருங்க முடியாத இரண்டாவது வில் தேவர்களால் விஷ்ணுவிற்கு கொடுக்கப்பட்டது. விஷ்ணுவிடம் கொடுக்கப்பட்ட அந்த வில் நான் கொண்டு வந்திருக்கிற இந்த வில். காகுத்தனே, இதுவும் ருத்ரனுடைய வில்லுக்கு ஈடான பெருமையை கொண்டது. அப்போது தேவர்கள் எல்லோரும் பிதாமகரான பிரம்மாவிடம் சொன்னார்கள், நீலகண்டர், விஷ்ணு ஆகியோரின் பலாபலத்தை ஒப்பிட்டு பார்க்க விரும்புகிறோம். தேவர்களின் எண்ணத்தை புரிந்து கொண்ட பிரம்மா அவ்விருவருடைய ஆற்றலை தெரிந்து கொள்வதற்காக பகைமையை மூட்டினார். பகைமை முற்றி ஒருவரை ஒருவர் வெற்றி கொள்ள விரும்பிய நீலகண்டர் விஷ்ணுவினுடைய மயிர்கூச்சலை உண்டாக்கும் மாபெரும் போர் உண்டாயிற்று. அப்போது பேராற்றல் கொண்ட சிவதனுஷ் விஷ்ணுவின் ஓங்கார ஒளியினாலேயே செயலிழந்து போயிற்று. அதை போல முக்கண்ணரான மகாதேவர் மரக்கட்டை போல் ஆனார். அப்போது முனிவர் சாரணர்களோடு தேவர்கள் ஒன்று கூடி பிரார்த்தித்தார்கள். முதன்மையான தேவதைகளான அவ்விருவரும் சாந்தமடைந்தார்கள். விஷ்ணுவருடைய சக்தியால் சிவன் கையிலிருந்த வில் செயலிழக்கச் செய்யப்பட்டதை பார்த்து முனிவர் கூட்டங்களும் தேவர்களும் விஷ்ணுவை உயர்ந்தவராக கருதினார்கள். கோபம் கொண்ட ருத்ரன் விதேக மன்னர்களில் பெரும் புகழ் கொண்ட ராஜரிஷி தேவராதன் கையில் அம்புகளுடன் தன்னுடைய வில்லையும் கொடுத்தார். ராமா, விஷ்ணுவால் கையாளப்பட்ட இந்த வில் தனக்கு மேல் வேறொன்றும் இல்லாதது, வெற்றியை கொடுப்பது. பிருகுகுலத்தில் தோன்றிய ரிஷீகரிடம் ஒப்புயர்வில்லாத வைப்பு பொருளாக ஒப்படைக்கப்பட்டது. ஆன்ம பலம் பொருந்திய ரிஷீகர் யாராலும் செய்ய முடியாத கர்மாக்களை செய்தவரும் மகாத்மாவும் என்னுடைய தந்தையுமான சமதக்னியிடம் தெய்வ நலம் திகழும் இதனை கொடுத்தார். என்னுடைய தந்தையார் அஸ்திரங்களை துறந்து தவ வலிமையில் ஈடுபட்டிருந்த போது அற்ப புத்திக்காரனான கார்த்தவீரிய அர்ஜுனன் அவரை கொன்றுவிட்டான். வேறெங்கும் கேட்டறியாததும் பயங்கரமானதுமான என் தந்தையின் கொலையை கேட்டு கோபம் பொங்கி எழுந்தவனாக சத்திரிய மன்னர்கள் தோன்ற தோன்ற எத்தனையோ தடவைகள் அவர்களை கொலை செய்து பழிவாங்கினேன். மன்னர்களை தொலைத்து அவர்கள் அரசை ஏற்றதனால் பெற்ற இவ்வையகம் முழுவதையும் நான் செய்த கொலை பாதகத்திற்கு கழுவாய் தேடுவதற்காக மேற்கொண்ட சாந்தி யக்ஞ கர்மாவின் முடிவில் காசியப்பருக்கு தட்சிணையாக கொடுத்துவிட்டு தவ வலிமையை வளர்த்து கொள்வதற்காக மகேந்திரமலைக்கு சென்று விட்டேன். ராமா, இந்த வில்தான் என்னுடைய தந்தை பாட்டனார்களால் காப்பாற்றப்பட்டு வந்த விஷ்ணு கையாண்ட வில். சத்திரியர்களுடைய தர்மத்தின்படி உத்தமமான இந்த வில்லை கையினால் தூக்கி காட்டு. எவராலும் வெற்றி கொள்ள முடியாத அம்பை உத்தமமான இந்த வில்லில் இணைத்து நான் ஏற்று. காகுத்தா, உன்னால் அவ்விதம் செய்ய முடிந்தால் அதை பார்த்த பின்னர் உன்னுடன் ஒருவருடன் ஒருவர் என்ற துவந்த துவந்த யுத்தம் செய்கிறேன். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் எழுபத்தி ஐந்தாவது சர்க்கம் முற்றிற்று. சர்க்கம் எழுபத்தி ஆறு. பரசுராமர் தோற்றார். சமதக்னியின் மைந்தரான பரசுராமரின் சொற்களை கேட்டார் தசரத ராமன். தந்தையிடம் இருந்த மரியாதையால் அதுவரையில் வாய் திறவாமல் இருந்த அவர் பரசுராமரிடம் இப்போது கூறினார். பிருகுகுல தோன்றலே, தாங்கள் தங்கள் தந்தைக்கு உட்பட்டிருந்த கடனை தீர்ப்பதற்காக என்ன கர்மா செய்தீர்கள் என்பதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். பிராமணரே, அதை நாங்கள் முறையானதாகவே கருதுகிறோம். பார்கவரே, ஆண்மை இல்லாதவன், சத்திரிய தர்மத்தை அனுசரிப்பதற்கான ஆற்றல் இல்லாதவன் என்றெல்லாம் என் வீரத்தை அவமதித்திருக்கிறீர்கள் அல்லவா? இப்போது என்னுடைய பராக்கிரமத்தை தங்கள் கண்ணாலேயே பாருங்கள். இவ்வாறு கூறிவிட்டு அரிய செயல்களை விளையாட்டாகவே செய்யும் திறன் பெற்ற ராகவன் கோபத்தோடு பரசுராமருடைய கையில் இருந்த வில்லையும் அம்பையும் கைப்பற்றினார். கூடவே வைஷ்ணவ சக்தியும் தானாகவே ஸ்ரீராமரிடம் சென்றது. ராமன் அந்த வில்லை வளைத்து நான் ஏற்றி அம்பை பொருத்தினார். ஆஹா! பிறகு சமதக்னியின் குமாரான பர குமாரனான பரசுராமனை பார்த்து ராமன் சினத்துடன் கூறினார். நீங்கள் பிராமணர் என்ற காரணத்தால் என்னால் வணங்கத்தக்கவர். அத்துடன் விஸ்வாமித்திரருக்கு உறவினர். விஸ்வாமித்திரர் உங்கள் தந்தையாருக்கு தாய் வழி மாமன். அதனால் உயிரை வாங்கும் இந்த அம்பினை உங்கள் மேல் செலுத்த முடியாதவனாக இருக்கிறேன். பரசுராமரே, மூ உலகங்களும் தங்குதடை இல்லாமல் செல்லும் உங்கள் பாதங்களை கட்டுப்படுத்தி நகர ஒட்டாமல் செய்தல் அல்லது உங்கள் தவ வலிமையால் பெறப்பட்டுள்ள ஒப்புயர்வில்லாத புண்ணிய லோகங்களை அழித்தல், இவை இரண்டில் நீங்கள் எதை விரும்புகிறீர்கள்? இந்த பாணம் நான் வில்லில் தொடுத்திருக்கின்றேனே, அது விஷ்ணு பகவான் சம்பந்தமுடையது, தெய்வீகமானது, பலத்தால் ஏற்படும் இருமாப்பை அழிக்கக்கூடியது. இது தன் வீரியத்தால் இலக்கினை தாக்காமல் பயனின்றி வீணாக கீழே விழாது. உத்தமமான ஆயுதத்தை வைஷ்ணவ வில்லை ஏந்தி கொண்டிருக்கும் ஸ்ரீராமனை தரிசிப்பதற்காக எல்லா தேவர்களும் முனிவர் கூட்டங்களும் பிதாமகர் பிரம்மாவை முன்னிட்டு கொண்டு அங்கே கூடினார்கள். கந்தர்வர்கள், அப்சரசுகள், சித்த சாரண கிண்ணர்கள், யட்ச ராட்சச நாகர்களும் மகா அற்புதமான அந்த காட்சியை காண்பதற்காக அங்கே வந்து சேர்ந்தார்கள். மிகச்சிறந்த வில்லை கையில் ஏந்தி நிற்கும் ராமபிரானை பார்த்து மக்கள் அனைவரும் ஸ்தம்பித்து நின்றார்கள். பேராற்றலை பறிகொடுத்துவிட்ட சமதக்னியின் புதல்வரான பரசுராமர் ஸ்ரீராமனை கண்கொட்டாமல் பார்த்தார். ராமனின் அளப்பரிய ஆற்றலால் தன் வீரியம் அழிக்கப்பட்டதால் பார்கவராமர் உணர்வற்று போனார். பின்னர் ஒருவாறு உணர்வு பெற்று மிகவும் நிதானமாக தாமரைக்கண்ணன் ராமனை பார்த்து பின்வருமாறு சொன்னார். மிகுந்த இருமாப்புடன் பேசிய அவர்தான் எவ்வளவு குன்றி போய்விட்டார். இந்த பூவுலகம் என்னால் முன்பு யாக தட்சணையாக காசியப்பருக்கு கொடுக்கப்பட்டது. என்னுடைய நாட்டில் நீ இருக்கக்கூடாது என்று என்னிடம் காசியப்பர் சொன்னார். நான் அவ்வாறு தடை விதிக்கப்பட்டதால் குருவின் ஆணையை ஏற்று மண்ணுலகில் இரவில் தங்குவதில்லை. காகுத்தனே, இந்த பூமி காசியப்பருக்கு உரியதாகி விட்டதல்லவா? அதனால் அந்த பிரதிஜை இரவில் தங்கமாட்டேன் என்பது என்னால் செய்யப்பட்டது. வீரராகவனே, ஆகவே என் கால்களின் சஞ்சாரத்தை தடுக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். காற்றினும் கடிய மனோவேகத்தில் சிறந்த பர்வதமான மகேந்திர மலைக்கு சென்று விடுகிறேன். ஒப்பற்ற புண்ணிய உலகங்கள் என்னுடைய கடுமையான தவத்தினால் வசப்படுத்தப்பட்டுள்ளன. அவைகளையெல்லாம் சிறந்த பாணத்தை செலுத்தி என்னிடமிருந்து விலக்கிவிடு. அவைகள் மீது எனக்கு உரிமை இல்லாமல் போகட்டும். காலதாமதம் வேண்டாம். இந்த வில்லில் பாணத்தை பூட்டியதிலிருந்தே நீ தேவ உத்தமனும் குறைவில்லாதவனும் மது என்ற அரக்கனை அழித்தவனுமான சாக்ஷாத் மகாவிஷ்ணு என்பதை புரிந்து கொண்டேன். எதிரிகளை மாய்ப்பவனே, உனக்கு மங்களம் உண்டாகட்டும். இங்கே குழுமியுள்ள தேவர்கள் எல்லோரும் பிறரால் செய்ய முடியாத செயல்களை செய்பவர் என்றும் போரில் நிகரில்லாத ஒருவன் நீயே என்றும் பிரமிப்புடன் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். காகுத்தனே, மூன்று உலகத்திற்கும் தனி பெரும் தலைவனான உன்னால் நான் தோற்கடிக்கப்பட்டு விட்டேன் என்பது எனக்கு அவமானத்தை தரக்கூடிய விஷயம் அல்ல.
ராமா, நல்ல நியமங்களை கடைபிடிப்பவனே, ஒப்பற்ற வில்லில் கோர்த்துள்ள பாணத்தை செலுத்துவாய். பாணம் விடுபட்டவுடன் உத்தம பர்வதம் மகேந்திர மலைக்குச் செல்வேன். இவ்வாறு பராக்கிரமம் மிக்க ஜமதக்னியின் குமாரர் பரசுராமர் சொன்னவுடன் திருவளர் நாயகன் தசரத ராமன் உத்தம பாணத்தை விட்டார். தன்னுடைய தவ மகிமையால் பெறப்பட்ட நல் உலகங்களெல்லாம் ராமனால் அபகரிக்கப்பட்டு விட்டதை பார்த்தவுடன் சிறந்ததான மகேந்திர பர்வதத்தை நோக்கி விரைந்தார் பரசுராமர். உடனே எட்டு திசைகளிலும் இருள் விலகி ஒளி வீசத் தொடங்கியது. கையில் தூக்கி நிறுத்திய வில்லுடன் நிற்கும் ராமனை தேவர்களும் ரிஷி கணங்களும் மிகவும் கொண்டாடினார்கள். தசரத ராமனை பரசுராமர் புகழ்ந்துரைத்தார். ராமனை பிரதட்சணம் செய்துவிட்டு தன் ஆன்ம லாபத்திற்கான வழியில் மகேந்திர மலைக்குச் சென்றார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் எழுபத்தி ஆறாவது சர்க்கம் முற்றிற்று. வான்முகில் வளாது பெய்க, மழை வளம் சுரக்க, மன்னன் கோன்முகில் அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி, மேன்மைகொள் சனாதன நீதி, மேன்மைகொள் தர்ம நீதி விளங்குக உலகமெல்லாம். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோன குருவாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒ- ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.